தோசைக்கல்ல கொஞ்சமாக உப்பும் ஷாம்பு சேர்த்து பாருங்கள், உங்கள் வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் வந்து அந்த ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் வச்சுருவோம். பட் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அந்த ஸ்டாண்ட் வந்து எப்போவுமே உங்களுக்கு புதுசு மாதிரி ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். அதுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு கிளாத்தில் சேர்த்துட்டு அந்த ஸ்டாண்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அதுக்கு மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்கள் கேஸ் ஸ்டவோட ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய குக்கர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாமல் இருப்போம். ஸோ அதை வந்து எப்படி நம்ம வீட்டில் ரீயூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வரக்கூடிய வீடியோஸில் வந்து ஒரு ஒரு டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஏதாவது காஃபி டீலாம் போட்டு வச்சுருப்போம். வந்து சூடு வந்து ஆறாமல் இருக்கணும்னா நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைப்போம். அதுக்கு பதிலாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குக்கருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு குட்டி கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு ஒரு தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா சூடாகவே இருக்கும். ஸோ நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைப்போம். அந்த மாதிரி சப்போஸ் உங்ககிட்ட ஃப்ளாஸ்க் இல்லைன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பவுல்ஸு அப்புறம் செராமிக்கில் இருக்கக்கூடிய கப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ காஃபி குடித்து அந்த கார்னர்லலாம் உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெயினாக இருக்கும், கரையாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் எதாக இருந்தாலும் அதை கொஞ்சம் ட்ராப் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் கையை வச்சு நல்லா அதை வந்து தேய்ச்சி விடுங்க. ஸோ அந்த கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெயின் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த செராமிக் ஐட்டம் பிளேட்டாக இருந்தாலும் பவுலாக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரையெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி தான் எடுத்திருக்கேன். இந்த டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம கிச்சனில் வாஷ் பண்ணக்கூடிய அந்த ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, அதை வந்து வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் அது இந்த டிப்பை நீங்கள் பண்ணுங்கள். சுடு தண்ணியில் இந்த ஸ்பாஞ்சை வந்து போட்டுருங்க. இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
கல் உப்பு இல்லைன்னா தூள் உப்பு எதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட் அப்படியே வச்சுட்டு கூட அடுத்த நாள் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அதில் ஏதாவது கிருமி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சுடு தண்ணியில் நம்ம உப்பு போட்டு வைக்கும் போது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இன்னும் நீங்கள் வந்து நீம் ஆயில் இருந்தால் சேர்த்துக்கலாம், கடுகு எண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன், கோல்கேட் பேஸ்ட்டு. சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடிய வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூளும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயோட மிக்ஸ் ஆகி உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வரும். ஸோ அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த மஞ்சள் பேஸ்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற இன்ஸ்டன்ட் காஃபி தூள் இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து இங்கே காட்டன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த காட்டனை வந்து அதில் நல்லா ஃபுல்லாக வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா டிப் பண்ணி ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதை மேட்ச் பாக்ஸ் வச்சு நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொசு தொல்லை, ஈ தொல்லை, நிறைய பூச்சி தொல்லைலாம் இருக்கும். இந்த ஸ்மெல்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வராது. அதுவும் நம்ம வீட்டில் வயசானவங்க, குட்டி பசங்கள்லாம் இருக்காங்கன்னா கெமிக்கல்ஸில் இருக்கக்கூடியதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹெல்த்துக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லதாக இருக்காது. பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் பண்ணும்போது இதனால அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் வராது. அதே சமயத்தில் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பூச்சி தொல்லை, கொசு தொல்லையிலேருந்தும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம கிச்சனில் இருக்கிற ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்லை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஷாம்பு வந்து சேர்த்துக்கோங்க. எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கேஸ் ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த தண்ணி வந்து பாயில் ஆகட்டும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு அதில் இருக்கிற அந்த ஷாம்பு, உப்பு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிருங்க. தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணாமல் பழைய தோசைக்கல் நிறைய வச்சுருப்போம், அது பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி தோசைக்கல் இல்லைன்னா ஏதாவது கடாய் நம்ம யூஸ் பண்ணாதது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுற தோசைக்கல் எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கிச்சனோட இந்த மாதிரி ஜன்னல்லெல்லாம் எண்ணெய் பிசுக்கு இருக்கும் பாருங்கள், அங்கே வந்து இந்த தண்ணியை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி விட்டாலே போதும். எண்ணெய் பிசுக்கை வந்து பார்த்திங்கன்னா கையே வலிக்காமல் நீங்கள் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கிச்சனில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னா நல்லா ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி அழுத்தி தேய்ச்சாதான் உங்களுக்கு அது வந்து ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். நீங்கள் கையே வலிக்காமல் உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக நீட்டும் ஆயிரும். அதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய டைல்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இதே சேம் சொல்யூஷனை வச்சு நீங்கள் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டவலை வச்சு தொடச்சாலே போதும். நம்ம நான்வெஜ்லாம் சமைக்கும் போது அந்த எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸில் போய் தெரிச்சு தெரிச்சு ஒரு மாதிரி ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கை வலிக்க போட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். அதே மாதிரி உங்கள் சிங்க்லேயும் வந்து உங்களுக்கு நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் கொஞ்சமாக இருந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
நல்லா உங்களுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். ஸோ நீங்கள் கை வலிக்க செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.